ஹாய் வியூவர்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா, அச்சுவேலி டவுனுக்கு வேறு வந்திருக்கோம். இன்றைக்கு வந்து அச்சுவேலி டவுனில் உள்ள மரக்கறி சந்தை வந்து பார்க்க போகிறோம். இதான் பிரதான நுழைவாயில், அச்சுவேலி மரக்கறி சந்தையின் பிரதான நுழைவாயில். உள்ளே போவோம் வாங்க. நாங்கள் அச்சுவேலி மரக்கறி சந்தையின் பிரதான நுழைவாயிலோட உள்ளே போக போகிறோம். பார்த்தோம்னா வழியால் வந்து உடுப்பு கடைகள் போட்டுக்கினோம். இதில் வந்து மர பனங்கிழங்கு விற்று கொண்டிருக்கார். எவ்வளவு உண்டு ஒன்று எவ்வளோண்ணா?
அவர் உங்களை போய்க்கிறார்.
இதில் பாருங்க, ஃபேன்சி உடுப்பு கடைகள் எல்லாம் இருக்குது. இங்கே வந்து ஃபேன்சி கடைகள் இருக்குது. செருப்புகள் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். இங்காலையும் செருப்பு கடைகள் இருக்குது. நாங்கள் இப்போ அப்படியே நேராக உள்ளே போக போகிறோம். இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம். பாருங்க, இதான் அச்சுவேலி மரக்கறி சந்தையில முகப்பு தோற்றம், கட்டிடம், பில்டிங். முன்னுக்கு பார்த்தாலே பழக்கடை தான் இருக்குது.
கிழமைக்குள்ள பத்தா பதினஞ்சாயிரம் விட்டேன் பாலக்குடி அளவு.
ஆ இப்போ என்ன மாதிரி என்ன வியாபாரம் போய் கொண்டிருக்குது?
இங்கே வேறு கிழமை சந்தைக்கு நாலு பேர் நேரம் இங்கே வந்து ரெண்டு கிலோ வாழைப்பழம் விற்கிறாங்க.
சனம் குறைவு என்ன? டிக்பா புயலாலும் வாழை குலை வாழையெல்லாம் சரிஞ்சு போட்டுது.
எல்லாம் சரி ஐயா, தை மாதம் பொங்கலுக்கு வாழைப்பழம் ஐயா.
இப்போ என்ன மாதிரி வாழைப்பழம் இல்லாமல் என்ன விலை கூட்டிட்டு தான் என்ன மாதிரி என்ன குறைஞ்சதா அழிஞ்சு போட்டுதான் என்ன? தேசிக்காய் எவ்வளவு கிலோ?
இங்கே இருபது ரூபா,
கிலோ இருநூறு. பப்பாசி பழம்
அப்போ கிலோ அறுபது எழுபது.
கிலோ அறுபது எழுபது. பாக்கு
பாக்கு ரெண்டு ரூபா கிடக்குறாங்க கொலைப்பாக்கு.
ரெண்டு ரூபாய்க்கு உண்டு. மற்றது கதலி வாழைப்பழம்
முப்பது
கிலோ முப்பது. இருபது பழம் நாற்பது ஐம்பது.
இதெல்லாம் நாற்பது ஐம்பது இருக்கும்.
நூறு வெட்டில் வந்து அஞ்சூறு ரூபா. சீவல் பாக்கு கிலோ எவ்வளவு? கிலோ ஆயிரத்தி இருநூறுவா. இப்போ நாங்கள் என்னென்ன மரக்கறிகள்னு சொல்லி அடுத்ததாக பார்ப்போம். பாருங்க, நிறைய மக்கள் வந்து வேண்டி கொண்டு சொல்லினோம். இப்போ பூசணிக்காய் பார்க்க போகிறோம். பூசணி கிலோ எவ்வளவு? நூற்றி இருபது ரூபா. வாழைக்காய் கிலோ அறுபது ரூபா. கோவா கிலோ நூறுரூவா. ஈரப்பழம் உண்டு எவ்வளவு? ஒரு பிளாக்கு அறுபது ரூபா. கத்தரி கிலோ கிலோ அஞ்சூறு ரூபா. வெண்டிக்காய் கிலோ முந்நூறுரூவா. தக்காளி பழம் கிலோ அஞ்சூறு ரூபா. தக்காளி பழம் கிலோ அஞ்சூறு ரூபா. மக்களே, நாங்கள் கரட் பார்க்க போகிறோம். கரட் வந்து கிலோ எவ்வளவு? கிலோ நானூறுரூவா கேரட். உருளைக்கிழங்கு இருநூற்றி நாற்பது உருளைக்கிழங்கு. மரவள்ளிக்கிழங்கு கிலோ இருநூறுவா. லீக்ஸ் எவ்வளோண்ணா? கிலோ நானூறுரூவா லீக்ஸ். பெரிய வெங்காயம் இருநூற்றி நாற்பது கிலோ. மற்றது வாழைப்பூ மத்தி நாற்பது ரூபா. ஒன்று ஒன்று ஒரு படி ஒன்று நாற்பது ரூபா. ஆ வியா வியாபாரம் என்ன மாதிரி போகுதுண்ணா டிக்பாக் புயலுக்கு பிறகு?
அப்படியே கிடைக்கும்.
அதிக அளவில் பிசினஸ்கள் இல்லை, ஜனங்களுக்கும் காசுகளும் இல்லை தானே.
கஷ்டம் இது எல்லாம் எப்படியோ அழிவு தானே என்ன?
அளவு தானே.
விலைகள் என்ன டிக்பா புயலுக்கு பிறகு என்ன இப்போ குறைஞ்சிட்டுதா?
விலை கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் இப்போ கொஞ்சம் குறைவாக இருக்குது.
குறைவா இருக்குது. ஓகே இருக்காம் ஐயாட வந்து இப்போ உருளைக்கிழங்கு பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு எவ்வளவு?
இருநூற்றி நாற்பது ரூபா,
கிலோ இருநூற்றி நாற்பது ரூபா. தக்காளி பழம்
நானூற்றி எண்பது,
நானூற்றி எண்பது ரூபா கிலோ. அடுத்து கத்தரிக்காய் கிலோ அஞ்சூறு ரூபா மக்களே.
அஞ்சூறுரூவா,
அடுத்து கரட்
நானூறுரூவா,
கிலோ நானூறுரூவா. தேசிக்காய் கிலோ நானூறுரூவா.
நானூறுரூவா,
லீக்ஸ் கிலோ நானூறுரூவா லீக்ஸ்.
நானூறுரூவா,
பெரிய வெங்காயம்
இருநூற்றி நாற்பது ரூபா, இருநூற்றி நாற்பது.
இருநூற்றி நாற்பது ரூபா கிலோ வந்து மக்களே இருநூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்று கொண்டிருக்கார் ஐயா. ஓகே. கத்தரி சொன்னது தானே என்ன? பூசணி எவ்வளவு? பூசணிக்காய் கிலோ இருநூறுவா மக்களே. இப்போ அண்ணாட்ட பார்க்க போகிறோம். கரணக்கிழங்கு எவ்வளோண்ணா கிலோ? ஒரு கிலோ முந்நூறுரூவா. அடுத்து கத்தரிக்காய் கிலோ நானூற்றி ஐம்பது ரூபா. மரவள்ளி கிழங்கு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. தக்காளி பழம் கிலோ அஞ்சூறுரூவா. கேரட் கிலோ நானூறுரூவா. லேக்ஸ் கிலோ நானூறுரூவா. அடுத்து கோவா கிலோ முந்நூறு. வண்டிக்காய் கிலோ முந்நூறுரூவா. அடுத்து அங்கே உருளைக்கிழங்கு எவ்வளோண்ணா? இருநூற்றி நாற்பது. பெரிய வெங்காயம் இருநூற்றி நாற்பது. பூசணிக்காய் இருநூறுவா கிலோ இருநூறுவா. அடுத்து இங்கே பார்த்தோம்னா இது என்ன காய்? என்ன இது? கிராம்பு. கிராம்பு கத்திரிக்காய். என்ன மூக்குத்தி அவரை என்று சொல்றோம். இது எவ்வளவு கிலோ? கிலோ அஞ்சூறு ரூபா. சின்ன வெங்காயம் கிலோ இருநூறு ரூபா சின்ன வெங்காயம். அடுத்த பச்சை மிளகாய் நூறுரூவா, நூறு கிராம் எண்பது ரூபா, கிலோ எண்ணூறு ரூபா மக்களே. நாங்கள் அண்ணாட்ட வந்திருக்கோம். அண்ணாட்ட வந்து என்னென்ன விலைன்னு சொல்லி பார்ப்போம். கத்திரிக்காய் எவ்வளோ வேணா கிலோ?
கத்திரிக்காய் இது கிலோ அறநூறுவா.
கிலோ அறுநூறுவா கத்திரிக்காய். மற்றது தக்காளி பழம்
தக்காளி பழம் நானூறுரூவா கிலோ.
நானூறுரூவா. பச்சை மிளகாய் கிலோ எழுநூறுவா.
பச்சை மிளகாய் எழுநூறு,
கேரட் கிலோ முந்நூற்றி ஐம்பது.
கேரட் முந்நூற்றம்பது ரூபா.
உருளைக்கிழங்கு கிலோ இருநூற்றி இருபது.
மிளகு இருநூற்றி இருபது ரூபா.
வாழைக்காய் அறுபது ரூபா கிலோ அறுபது ரூபா.
வாழைக்காய் அறுபது ரூபா.
அப்படியே பூசணிக்காய்
பூசணிக்காய் நூற்றி இருபது ரூபா.
கிலோ நூற்றி இருபது ரூபா. தேசிக்காய்
துளசி கிலோ ஐ ஐநூறுரூவா.
கிலோ அஞ்சூறு. தக்காளிக்காய்
தக்காளிக்காய் கால் கிலோ நூறுரூவா.
கால் கிலோ நூறுரூவா. இங்கே வண்டிக்காய் கிலோ இருநூறுவா.
வெண்டிக்காய் இருநூறுவா.
ரெண்டு கத்தரியும் என்ன வேறு வேறு இடம் தானா?
ஓ, இது இது அந்த தம்புள்ள
தம்புள்ள கத்தரி. தம்புள்ள கத்தரி எவ்வளோண்ணா?
இது கிலோ ஐநூறுரூவா.
கிலோ அஞ்சூறு. அந்த கத்தரி அறுநூறுவா.
இது அறுநூறுவா.
யாழ்ப்பாணத்து கத்தரி விலை கூட. அண்ணாட வந்திருக்காம். அண்ணாட வந்து மரக்கறி பார்க்க போகிறோம் என்னென்ன விலைன்னு சொல்லி. நாங்கள் முதல்ல வந்து மரவள்ளியிலேருந்து பார்ப்போம். மரவள்ளி கிலோ நூற்றி ஐம்பது. லீக்ஸ் கிலோ நானூற்றி ஐம்பது.
இது டாக்டருக்கு அஞ்சூறு.
ராசவள்ளி கிழங்கு கிலோ அஞ்சூறு. இது என்ன காய் என்ன?
கத்தரிக்காய் கத்தரிக்காய் இருநூறு.
கெக்கரிக்காய் எவ்வளவு? கிலோ இருநூறுவா. உருளைக்கிழங்கு இருநூற்றி முப்பது.
இருநூற்றி முப்பது.
தக்காளி பழம்
தக்காளி பழம் முதலுக்கு வேண்டாம், இங்கே வாங்க,
இது என்ன காய்?
இங்கே வாங்க, இதே எடுங்க. கர்ண முளை
கரணமுளை. கரணமுளையாம் இது.
நூற்றி ஐம்பது.
கரண முளை வந்து நூற்றி ஐம்பது ரூபா. சின்ன சின்ன நாய் இருக்குது என்ன கரணமுளைன்றது. கரெக்ட் கிலோ நானூற்றி ஐம்பது.
கரெக்டு நானூற்றி ஐம்பது.
இஞ்சி
இஞ்சி ஆயிரத்தி இருநூறு.
கிலோ ஆயிரத்தி இருநூறுவா. தக்காளி பழம்
தக்காளி பழம் அஞ்சூறு.
அஞ்சூறு கிலோ அஞ்சூறு. வெண்டிக்காய்
வெண்டிக்காய் இருநூற்றி ஐம்பது.
இருநூற்றி ஐம்பது கிலோ. கத்தரிக்காய் கிலோ அஞ்சூறுரூவா.
கத்திரிக்காய் அஞ்சூறு.
பைத்தங்காய்
பைத்தக்காய் எண்ணூறுரூவா.
கிலோ எண்ணூறுரூவா. தேசிக்காய் கிலோ முந்நூறு.
முந்நூறு.
பச்சை மிளகாய் எண்ணூறு.
பச்சை மிளகாய் எண்ணூறு.
சின்ன வெங்காயம் இருநூற்றி ஐம்பது.
இருநூற்றி ஐம்பது.
பெரிய வெங்காயம் என்ன?
இருநூற்றி நாற்பது.
இந்த சின்ன வெங்காயம் சின்ன கிலோ நூறுரூவா. பீட்ரூட் நூற்றி ஐம்பது.
பீட்ரூட்டு நூற்றி ஐம்பது.
மற்றது ஈரப்பழக்காய்
இருபத்தி எண்பது ரூபா.
ஒன்று எண்பது ரூபா. மக்களை பாருங்க, ஒன்று எண்பது. மற்றது பூசணிக்காய்
பூசணிக்காய் நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது. அங்கே நீத்து பூசணிக்கு கிலோ இருநூறுவா நீத்து பூசணி.
இருநூறு. ஓ
மற்றது வாழைக்காய் கிலோ நூறுரூவா.
வாழைக்காய் நூறுரூவா.
ஓகே, உங்களோட சில்லறையாகவும் மொத்தமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். என்ன இங்கே எங்கே எங்கேருந்து என்ன மரக்கறி கொண்டு
தோ இது தோட்டங்களில் இருந்து தம்புள்ள தோட்டம் தம்புள்ள, மற்றது இங்கே கூடுற இடத்துல சந்தையில்.
ஓ சந்தையில் கூடுற இடத்துல எடுத்து செய்கிறீங்க பிஸ்னஸ். ஓகே, எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
இது இப்போ நாலு வருஷம்
நாலு வருஷமாக செய்கிறீங்களா? அது ஆ ஓகே ஓகே. என்ன டிக்பா புயலுக்கு பிறகு வந்து விலைகள் என்ன மாதிரி என்ன கூடினது?
கூடினது. எல்லாம் ஆயிரம்.
ஆயிரம். எல்லா மரக்கறியும் ஆயிரம். நெருப்பு விலை தானே என்ன? இப்போ குறைஞ்சிட்டு
ஓ எல்லாம் ஆயிரம், எல்லாம் ஆயிரத்தில்
ஆ இப்போ நார்மலுக்கு வந்துடுது.
நோமலு வந்து.
ஓகே ஓகே, நன்றி அண்ணா. அண்ணாட வந்திருக்கேன். அண்ணாட வந்து கேரட் பார்க்க போகிறேன். கேரட் எவ்வளோ அண்ணா கிலோ?
நானூறு.
நானூறுரூவா. தக்காளிக்கா தக்காளி பழம் கிலோ நானூறுரூவா.
நானூறு.
பச்சை மிளகாய் எழுநூறுவா கிலோ எழுநூறுவா பச்சை மிளகாய்.
எழுநூறு.
அப்படி எங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னால் லீக்ஸ் இருக்குது. லீக்ஸ் எவ்வளவு? கிலோ நானூறுரூவா. வாழைக்காய் கிலோ எண்பது ரூபா.
எண்பது.
மேடம் இந்த ரம்பையில எவ்வளோத்துக்கு என்ன கொடுக்குறீங்க?
அது இது ஒரு ஐம்பது ரூபாய் கொடுப்போம்.
ஐம்பது ரூபா. ஒரு ஒரு பொடி உண்டு ஐம்பது ரூபாய்க்கு அண்ணா கொடுத்து கொண்டிருக்கார். உடன் மரக்கறிகள். மேடது இங்கால கத்தரிக்காய் அஞ்சூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
அஞ்சூற்றி ஐம்பது.
மேடம் முட்டையும் விற்கிறீங்களா அண்ணா?
இல்லை இல்லை.
இல்லை. இங்கால உள்ள கறிமிளகாய் எவ்வளோ அண்ணா? கிலோ ஆயிரம் ரூபா கறிமிளகாய். இப்போ நாங்கள் ஐயாட வந்திருக்கோம். ஐயாட வந்து மரக்கறி பார்ப்போம். கத்தரிக்காய் எவ்வளோ ஐயா கிலோ?
அஞ்சூறு.
கிலோ அஞ்சூறுரூவா. பூசணிக்காய் கிலோ நூற்றி இருபது கிலோ.
நூற்றி இருபது.
அடுத்து தேசிக்காய்
தேங்காய் இருநூறு,
கிலோ இருநூறுவா. வாழைக்காய்
வாழைக்காய் எண்பது.
எண்பது. இப்போ அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட வந்து வெண்டிக்காய் எவ்வளவு?
இந்த இருநூற்றம்பது
இருநூற்றி ஐம்பது. தேசிக்காய் கிலோ நூறுரூவா.
கிலோ மூணு
மற்றது கேரட்
கரெக்ட் இருநூறுவா இருநூறுவா
இருநூறுவா. சின்ன வெங்காயம் இருநூறுவா. மற்றது அவரைக்காய் கிலோ அஞ்சூறு.
அஞ்சூறுவா
மரவள்ளி நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது
இங்கே லீக்ஸ் கிலோ நானூறுரூவா. ஓகே, இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட கத்திரிக்காய் எவ்வளோண்ணா கிலோ?
கத்திரிக்காய் அஞ்சூறுவா கிலோ.
இது தம்பளை கத்திரிக்காய், நீட்டு நீட்டு கத்திரிக்காய், கீரி கத்திரிக்காய்ன்றது.
இது தம்பளை கத்திரிக்காய், கீரி கத்திரிக்காய்.
ஓகே. மற்றது கேரட் எவ்வளோண்ணா?
கரல் நானூறு அண்ணே.
கிலோ நானூறுரூவா. தக்காளி பழம் கிலோ நானூறு.
தக்காளி பழம் நானூறு.
போஞ்சி கிலோ எழுநூறுவா போஞ்சிக்காய்.
கொஞ்சி எழுநூறுவா கிலோ.
மற்றது அது என்ன, இது என்ன?
இது தேசிக்காய், தேசி தேசிக்காய்.
அதாவது இலை, இந்த இலை இதில் இருக்க இலை என்னென்னா செல்லாட்டில.
இது சலாட் இல்லை,
செல்லாட்டில எவ்வளோ வேணா கிலோ?
எண்ணூறுவா கிலோ.
கிலோ எண்ணூறுரூவா. மற்ற தேசிக்காய் கிலோ நானூறு.
தேசிக்காய் நானூறு.
பச்சை மிளகாய் அறநூறுவா கிலோ.
பச்சை அறுநூறு கிலோ.
நாங்கள் இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே மரவள்ளி இருக்குது. மரவள்ளி எவ்வளவு?
வந்து இருநூறு கிலோ.
கிலோ இருநூறுவா. இந்த கத்தரி யாழ்ப்பாணத்து கத்தரிக்கோ
இது இது அறுநூறுவா போகுது.
கிலோ அறநூறுவா யாழ்ப்பாணத்து கத்தரிக்காய். மற்றது லீக்ஸ் கிலோ நா லீக்ஸ் வந்து நானூறுரூவா.
லீக்ஸு நானூறுரூவா கிலோ.
மற்றது சின்ன வெங்காயம் இருநூறுவா.
சின்னவங்க இருநூறு கிலோ.
இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணி எவ்வளோ ஒரு படி என்ன?
நானே என்ன நூற்றி இருபது.
நூற்றி இருபது. பனங்கீரை நூற்றி ஐம்பது ரூபா ஒரு படி.
எனக்கு நூற்றி ஐம்பது.
இந்த செத்தல் பச்சை மிளகாய் எவ்வளோ என்ன சோப்பு
இது விற்கிறேன். இது
கொடுக்கறதுக்கு? மிளகா செத்தலுக்கு இனி போட சரி என்ன?
செத்தல போடுறது. இது ஒரு பழசு, வேற வாழைக்காய் ஐம்பது ரூபாய் கிலோ.
ஆ ஓகே. மற்றது வாழைக்காய் எவ்வளவு? ஒரு கிலோ ஐம்பது ரூபா. பாருங்க, எக்கச்சக்கமான பூசணிக்காய் வந்து அண்ணா குவிச்சு வச்சுக்கார். எவ்வளவு? கிலோ நூற்றி இருபது ரூபா. சின்ன வெங்காயம் கிலோ இருநூறுவா.
இருநூறு இருநூறு.
பெரிய வெங்காயம் இருநூற்றி நாற்பது கிலோ.
பெரிய இருநூற்றி நாற்பது,
உருளைக்கிழங்கு இருநூற்றி முப்பது.
இருநூற்றி முப்பது.
நாங்கள் சொல்லியாச்சு என்ன பச்சை மிளகாய் சொல்லியாச்சு.
அங்கால எல்லாம் தெரியாது.
ஓகே. இந்தியாவில் பக்கத்தாலையும் வரலாம் மக்களை. இங்கே வந்து கோழி வச்சு கடை, மாட்டு வச்சு கடை, மற்றது அப்படி மீன் சந்தைக்கு போகுது. அப்படி இங்கே வந்து பார்த்தோம் என்றால் அச்சுவேலி பிரதேச சபை இருக்குது மக்களே. இதில் நாங்கள் அங்கே உள்ள கடைகளுக்கு போவோம் வாங்க. பார்த்தீங்கன்னா அச்சுவேலி சந்தைக்குள்ளேயே உடுப்பு கடைகள் வந்து அண்ணா போட்டிருக்கார். உங்களுக்கு தேவையான பாய்ஸ் கேர்ள்ஸுக்குரிய சின்ன பிள்ளைகளுக்குரிய உடுப்புகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் மக்களே. பாருங்க, நிறைய எக்கச்சக்கமான உடுப்புகள் இருக்குது. நல்ல கலர்ஃபுல் உடுப்புகள், மற்றது ஷோர்ட்ஸுகள் இருக்குது, பாய்ஸுக்குரிய ஷோர்ட்ஸுகள் இருக்குது மக்களே. சின்ன பிள்ளைகளுக்கான உடுப்புகள் இருக்குது. மற்றது மேலுக்கு மேலே பாருங்க கேர்ள்ஸுக்குரிய உடுப்புகள் தான். மற்றது இந்தியாவில் வந்து பார்த்தோம் என்றால் பாய்ஸுக்குரிய டிஷர்ட்டுகள் இருக்குது. டிஷர்ட்டுகள், ஷர்ட்டுகள் ஒரு ஒரு சைஸில் இருக்குது மக்க மக்களே, பெற்றுக்கொள்ளுங்க.
இதான் அண்ணாண்ட கடை. இருக்கிற கடைகள் பார்ப்போம் என்னென்ன விலைகள்னு சொல்லி பார்ப்போமா. இப்போ நாங்கள் கடை வந்து தேங்காய் தேங்காய் இருக்குது. தேங்காய் எவ்வளோ? தேங்காய் தேங்காய் என்ன விலை?
தேங்காய் நூற்றி ஐம்பது.
ஒன்று நூற்றி ஐம்பது ரூபா. சின்ன தேங்காய் ஏண்டா
சின்ன தேங்காய் நூறு.
நூறுரூவா. உள்ளி எவ்வளோ கிலோ?
வெள்ளைப்பூடு அஞ்சூற்றி ஐம்பது ரூபா.
வெள்ளைப்பூடு அஞ்சூற்றி ஐம்பது. உள்ளி அந்த வெள்ளைப்பூடுன்னு சொல்கிறேன். மற்றது இறைச்சி சரக்கு இதுகள்
இது ஐம்பது நூறுரூவா, இது ஐம்பது ரூபா.
நூறுரூவா ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. இது வந்து அறுபது ரூபா ஏலக்காய்.
இது அறுபது ரூபா. இது முப்பது ரூபா.
இது மிளகு வந்து முப்பது ரூபா ஒரு பேக்கெட்.
இது இருபது ரூபா.
இது வந்து இருபது ரூபா மிளகு தூள் என்ன இருபது ரூபா. அடுத்து இந்த இது என்ன நீத்து நீத்துப்பட்டி என்றது நூறுரூவா.
அது நூறுரூவா வீட்டு.
உப்பு கல் எவ்வளவு? உப்பு கல்
இது நூற்றி இருபது ரூபா. இது நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது ரூபா. மற்றது உப்பு தூள் வந்து நூற்றி இருபது ரூபா. பருப்பு மஞ்சள் பருப்பு எவ்வளவு? ஒரு நூறுரூவா.
மஞ்சள் பருப்பு நூறுரூவா.
இது கால் கிலோவா? ஆ, சிவப்பு பருப்பு எண்பது ரூபா. மஞ்சள் பருப்பை விட சிவப்பு பருப்பு விலை குறைவு என்ன? அடுத்து புளி கிலோ கால் கிலோ இருநூற்றி இருபது.
இது இருநூற்றி இருபது.
முட்டை ஊர் முட்டை ஐம்பது ரூபா உண்டு. நீங்கள் தூளுகள் இதெல்லாம் விற்று கொண்டிருக்கிறீங்களா எனக்கா? மல்லி மல்லி பெருஞ்சீரகம் சின்ன சீரகம் அடுத்து பருப்புகள் எல்லாம் விற்று கொண்டிருக்காக்கா. அந்த கடையில் வந்து மொத்தமாகவும் சில்லறையாகவும் வந்து உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். தேங்காய்கள் உப்புத்தூள்கள் எல்லாத்தையும் வந்து மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இங்கே வந்து நாங்கள் புகையில கடை வந்து பார்க்க போகிறோம். இப்போ அண்ணா வந்து புகையிலையை வந்து வண்டி கொண்டு செல்கிறார் கட்டா. ஐயடை வந்திருக்கான். ஐயடை வந்து புகையில புகையில வந்து சில்லறை விலைக்கும் மொத்த வியாபாரமாகவும் வந்து கொடுத்து கொண்டிருக்கார். ஐயா ஒரு ஒரு இது வந்து எவ்வளோ ஐயா?
எழுபது ரூபா, ஐம்பது ரூபா.
உழவு உலகம் எவ்வளவு?
எழுபது ஐம்பது கொடுக்கும்.
எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு ஐயா கொடுத்து கொண்டிருக்கார். ஒரு என்ன ஒரு புயலை தண்டு பாருங்க பாருங்க. இந்த புயலை வந்து ஒரு வருஷத்துக்கு வச்சு பாவிக்கலாமா மக்களே? இது வந்து வந்து நல்ல புயலை பாருங்க, பானி நல்ல இதாக காஞ்சதாக இருக்குது. அவர் நல்ல கேரமாக இருக்கு. புயலை வந்து நல்லா இருந்தால் தான் நல்ல செமையாக நல்லா இருக்கும். என்ன ஐயா இந்த உடுப்பு கடை இருக்குது, இதில் போட்டிருக்கார். பாய்ஸுக்குரிய டிஷர்ட்டுகள் இருக்குது வழியால், கேர்ள்ஸுக்குரிய கவுனுகள் பாருங்க, பாய்ஸுக்குரிய பொட்டம் சேரம் மற்றது ஷோர்ட்ஸ் இருக்குது. ஒரு ஒரு சைஸ்லையும் இருக்குது மக்களே, நல்ல ஷோர்ட்ஸுகள். இது இல்லாமல் ஐயா எவ்வளோ ஐயா நார்மலாக ஷோர்ட்ஸ் எவ்வளோ போகுது?
ஆயிரத்தி இருநூறுவாய்க்கும் இருக்குது, எண்ணூறுரூவாய்க்கும் இருக்குது, அறுநூறுவாய்க்கும் இருக்குது.
ஆயிரத்தி இருநூறு எண்ணூறு அறநூறுவாக்கும் இருக்குது என்ன? ஓகே, அண்டவியா எல்லாம் இருக்குது. அண்டவியா என்ன விலை?
அந்த வேறு இந்த முந்நூறுரூவாய்க்கு அஞ்சூற்றம்பது ரூபாய் இருக்குது.
முந்நூறுரூவா அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது மக்களே. மற்றது துவா இது இருக்குது என்ன போ போர்வை வெஜ்ஜி வெஜ்ஜிட் எவ்வளவு?
இந்த பெட்ஷீட் அது அறுநூறுவாய்க்கு, ஆயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு இருக்குது.
அறநூறுவா ஆயிரத்தி அஞ்சூறுரூவாக்கு இருக்குது மக்களே. அடுத்து கேர்ள்ஸ் சின்ன பிள்ளைகளுக்குரிய உடுப்புகள் இருக்குது. அடுத்து பாய்ஸுக்குரிய டிஷர்ட்டுகள் உள்ள இருக்குது. மற்றது கேர்ள்ஸ் இங்கே எல்லாம் கேர்ள்ஸுக்குரிய உடுப்புகள் தான். இங்கே வந்து கீழே பார்த்தோம்னா பாய்ஸ் சின்ன பிள்ளைகளுக்கு உரிய ஷோர்ட்ஸுகள் இருக்குது. நல்ல அழகழகான ஷோர்ட்ஸ் ஒரு ஒரு கலரில் இருக்குது மக்களே, பாருங்க. ஐயா பழங்கள் வந்து விற்று கொண்டிருக்காரு. பழங்கள், தேங்காய், மற்றது இறைச்சி சரக்கு பேக்கெட் எல்லாம் இருக்குது. இப்போ பாப்போம் கதலி வாழைப்பழம். கதலி வாழைப்பழம் எவ்வளோ ஐயா கிலோ?
அதில் வாழும்போது இப்போ நாங்கள் ஒரு எண்பது ரூபா
எண்பது ரூபாய்க்கு விற்கிறாரு என்ன ஐயா. அடுத்தது தேங்காய்
தேங்காய் நூற்றி நாற்பது ஐம்பது
நூற்றி நாற்பது, ஐம்பது, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. இங்கே வந்து பாக்கு சீவல் இருக்குது. பாக்கு சீவல் எவ்வளவு?
அது நூறுரூவாக்கு ஐம்பது ரூபாக்கு
நூறுரூவா, ஐம்பது ரூபா. கிலோ எவ்வளவு? கிலோவா
சில்லறை தான் விற்கிறோம்.
சில்லறைக்கு தான் விற்கிறீங்களா என்ன?
கிலோ கிலோ வேண்டாம் ஆயிரத்தி ஒரு சிவல் ஆயிரத்தி இருநூறுவா ஒரு கிலோ.
ஆயிரத்தி இருநூறுவா ஒரு கிலோ வந்து ஆயிரத்தி இருநூறுவா. மற்றது வெத்தில எவ்வளவு ஐயா? ஒன்று ஒரு வெத்தில நாலு ரூபா, அஞ்சு ரூபா.
இதில் நாலு ரூபா அஞ்சு ரூபா
சுண்ணாம்பு இருக்குது மக்களே. மற்றது இங்கே உப்பு இருக்குது. உப்புக்கல் உப்புக்கல் எவ்வளவு ஒரு பேக்கெட்?
நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா. தூள் எவ்வளவு கிலோ?
ஒரு கிலோ ஆயிரத்தி நானூறுரூவா.
ஆயிரத்தி நானூறுரூவா. ஒரு கிலோ வந்து தூள் வந்து ஆயிரத்தி நானூறுரூவா.
தேசிக்காய் கிலோ அஞ்சூறு,
தேசிக்காய் கிலோ அஞ்சூறுரூவா. உள்ளி அறுநூறுவா.
புள்ளி அறநூறுவா.
மற்றது உள்ளுக்கு பார்க்க போகிறோம். உள்ளுக்கு வந்து தேங்காய் இருக்குது, சின்ன தேங்காய்கள். எவ்வளவு இது?
இது நூற்றி இருபது ரூபா, நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா. பெரிய தேங்காய் நூற்றி அறுபது ரூபா மக்களே. பெரிய தேங்காய் நல்ல மலிவான விலை.
ஆ
அப்படியே இருதப்பழம்
அப்புறம் ஒரு நூற்றி இருபது ரூபா நூறுரூவா.
கிலோ நூற்றி இருபது, நூறுரூவாக்கு இது கொடுத்து கொண்டிருக்கார். அடுத்து இங்கே பார்த்தோம்னா இறைச்சி சரக்கு பேக்கெட் எல்லாம் இருக்குது. மற்றது சந்தனம், குங்குமம், தி திரி எல்லாம் விற்று கொண்டிருக்காரு.
ஆ
இதில் பச்சை பாக்கும் இருக்குது ஐயாட்ட. பச்சை பாக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் மக்களே. மற்றது ஊதுபத்திகள் எல்லாம் இருக்குது இதுக்குள்ள. பட்டு ஊதுபத்தி.
ஆ.
ஐயா இந்த கடைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்படியே இங்கால வந்து பார்த்தோம், இங்கால போகிறோம். இங்கால வந்து இங்கேயும் வந்து பழக்கடை தான் இருக்குது மக்களே. பார்த்தோம்னா உள்ளுக்குள்ள வந்து பழங்கள் இருக்குது. உங்களுக்கு தேவையான கப்பல், இருத கதலி பழங்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். விளாம்பழம் இருக்குது. அடுத்து கோயில் சாமான்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். பட்டுகள், ஊதுபத்தி, சந்தனம், குங்குமம், நூல்கள் எல்லாம் உட்பட நிறைய வந்து பெற்றுக்கொள்ளலாம். இங்கே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சாப்பாடு கடை ஒன்று இருக்குது. சோட்டிஸ் கடை வந்து இங்கே வந்து ரோல்ஸுகள், இடியப்பம் அதில் வந்து பெற்றுக்கொள்ளலாம், சோடாக்கள். அடுத்தது இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து ஃபேன்சி கடை இருக்குது மக்களே. உங்களுக்கு தேவையான தும்பு தடி, விளக்குமாறுகள், குடைகள், மற்றது புத்த பைகள், உண்டியல் உட்பட நிறைய திங்ஸ்கள் இருக்குது. உள்ளுக்கு சின்ன பிள்ளை விளையாடி சாமான்கள் இருக்குது. தொப்பிகள், ரெயின் கோட் பார்த்தீங்கன்னா தெரியும்.
நீ அங்கே பார்ப்போம். அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னால் பலசரக்கு பல்பொருள் வாணிபம் இருக்குது. பார்த்தோம்னா விநாயகர் பல்பொருள் வாணிபம் இருக்குது மக்களே. இங்கே தேவையான பாருங்க, இங்கே அப்படியே பலசரக்கு சாமான்கள் தான். இங்கே சோடா கேஸ்கள் இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தோம்னால் அப்படியே மரக்கறி சந்தை. இதுக்கு உள்ளேயே வந்து மோட்டர் சைக்கிள் பார்க்கிங் வசதிகள் இருக்குது மக்கள். இதில் வந்து ஆட்டோகள் வாகனங்களை வந்து உள்ளுக்கு விடலாம். இதில் வந்து இனி வந்து வழியால் போக போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குமென்னு நம்புறேன் மக்களே. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு சிறந்த வீடியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.